வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் 4 போர்ஷன் ரெண்டல் ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்ச லொக்கேஷன் கோயம்புத்தூர் திருச்சி ரோடு சிங்காநல்லூரில் அமைஞ்சிருக்குதுங்க. திருச்சி ரோட்டிலிருந்து 1/4 கிலோமீட்டரில் இந்த ப்ராப்பர்ட்டி லொக்கேட் ஆகிருக்குங்க. லேண்ட் ஏரியா 4 சென்ட்டுங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் 4300ங்க. இந்த ப்ராப்பர்ட்டி சவுத் ஃபேஸிங் சைட்டில் சவுத் ஃபேஸிங் மெயின் டோர் வச்சு கட்டியிருக்காங்க. டிடிசிபி அப்ரூவல் இருக்குதுங்க. பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குதுங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் கட்டி 13 வருஷம் ஆச்சுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் கட்டி 7 வருஷம் ஆச்சுங்க. இபி கனெக்ஷன் 3 இருக்குதுங்க. ரெண்டல் இன்கம் 40,000 ரூபா ப்ரெசண்ட்டாக வந்துட்டுருக்குங்க. ப்ராப்பர்ட்டியோடைய மொத்த விலை 2.25 கோடிங்க. சிறிது குறைக்கப்படும். இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசிட் பண்ணுங்கள். Thank you.